என் செல்ல குழந்தையே, நல்ல செய்தியோடு இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை தொட்டு நீ உள்ளே அழைப்பாய் என்பது என்னுடைய நம்பிக்கை. நிச்சயமாக என் குழந்தை, நீ என்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவெல்லாம் நினைத்து யோசித்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ எதிர்பார்க்கின்றாயோ அதனை நீ எப்பொழுதும் நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதும், என்னாலும் உன்னோடு உன்னை நான் தொடர்கிறேன் என்பதும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான உண்மை அல்லவா? இந்த நாளில் நான் உனக்காக உன்னோடு வருகின்ற இந்த காலகட்டத்தை நீ சரியாக தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ கவனமாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து உன்னை தொடர்வதை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் நீ எப்பொழுதும் போல வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அம்மா வெற்றி விடியலை உனக்கு கொடுப்பதற்காக மட்டும் இன்று வரவில்லை. என் குழந்தையே, இந்த நாளில் நான் உன்னோடு இருந்து உனக்கான மொத்த மகிழ்ச்சியையும் உறுதியாக கொண்டு வந்து தர வந்திருக்கின்றேன். இனி எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். இன்று இந்த பொழுது உனக்கான பொழுது என்பதில் நீ தெளிவாக இருக்கும் பொழுது இனி நடப்பது ஒவ்வொன்றிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றோடு உன் கஷ்டங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் முடிவுகளை கட்ட வேண்டிய நேரம். என் குழந்தை, உனக்காக எதையும் இழப்பவனை விட எதற்காகவும் உன்னை இழக்காமல் உன் மீது அன்பு கொண்ட ஒருவனை நீ நேசிக்க பழகு. அது உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் சில விஷயங்கள் உன்னை அதிகமாக யோசிக்க வைக்கும். சில விஷயங்கள் உன்னை அதிகமாக சிந்திக்க வைத்து அந்த மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு விலக்கிவிட எண்ணும். வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. இது சுயநலத்திற்காக அல்ல, உன்னுடைய தன்மானத்திற்காக. உன் தன்மானத்தை நீ இழக்க வேண்டாம் என்றால் நிச்சயமாக சில தேவையற்ற மனிதர்களிடத்தில் இருந்து நீ விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது என்பதனை புரிந்து கொள்.
என் குழந்தையே, ஒரு நாள் ஒரு மனிதன் கவலையோடும் மனதில் பல பிரச்சனைகளோடும் நம்பிக்கை இழந்த நிலையில் கடலின் ஓரத்தில் உட்கார்ந்திருந்தான். அப்பொழுது அவன் அருகே ஒரு சிறிய தேனீ வந்தது. அந்த தேனீயானது அங்கு வந்து என்ன செய்தது என்பதனை அவன் கவனிக்க தொடங்கினான். என் குழந்தையே, அந்த நேரம் அங்கு வந்த அந்த தேனீயானது கடல் அருகே இருக்கும் ஒரு சிறிய மலரின் மீது அமர்ந்து தேனை எடுத்து கொண்டிருந்தது. அது தேனை எடுத்து கொண்டிருந்த நேரம் இவனோ அந்த தேனீயிடம் கேட்டான், ஏன் இவ்வளவு பெரிய கடலின் அருகே இருக்கும் ஒரு சிறிய மலரை தேடி வந்திருக்கிறாய்? இது போதும் என்று உனக்கு எப்படி தோன்றியது என்று இவன் அந்த தேனீயிடம் கேட்டான். அப்பொழுது அந்த தேனீ என்ன சொன்னது தெரியுமா? எனக்கு தெய்வம் என்ன கொடுக்க வேண்டுமோ, எனக்கான உணவு என்னவோ அதை இந்த சிறிய மலரில் வைத்திருக்கிறார்கள் என்பதனை நம்பித்தான் நான் அதனை வந்து எடுக்கின்றேன். எனக்கு அது போதுமானது. எந்த விஷயமும் நமக்கு போதும் என்று நினைத்தால் அது போதுமானது. உடனே அந்த மனிதன் தேனீயின் பதிலை கேட்டதும் கண் கலங்கி விட்டான். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது, சந்தோஷம் என்பது நாம் வெளியில் தேட வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. தெய்வம் நமக்குள் தான் அதை கொடுத்திருக்கின்றார். நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அப்படித்தான் அது நம்மை சேரும் என்பதனை முடிந்தவரை வாழ்க்கையை கஷ்டமாக நினைக்காமல் சந்தோஷமாக வாழ நினைக்க வேண்டும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது எதையெல்லாம் நிறைவானதாக ஏற்றுக்கொள்கின்றதோ, எதையெல்லாம் உன்னுடைய மனது போதுமானதாக நினைக்கின்றதோ அதையே உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையாக நீ அழைத்துச் செல்ல வேண்டுமே தவிர எந்த இடத்திலும் இது எனக்கு போதாது என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு. அன்பானாலும் சரி, அது துரோகமானாலும் சரி, எல்லாவற்றிற்குமே அதற்கு எதிர்வினை இருக்கிறது. நீ அன்பை கொடுத்தால் அந்த அன்பு மீண்டும் உன்னிடம் வரும். நீ கஷ்டங்களை கொடுத்தால் அதே கஷ்டம்தான் மீண்டும் உன்னிடம் திரும்ப வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தெய்வம் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு கணக்கு வைத்துத்தான் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விஷயங்களை நடத்துவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, ஒவ்வொரு நிமிடமும் யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கின்றார். அது உண்மைதானே? நேற்று உன் எதிர் வீடு, இன்று உன் பக்கத்து வீடு, நாளை உன் அடுத்த வீடு என்பது போலத்தானே. யாருக்கு எப்பொழுது என்று யாரும் இங்கு அறிந்திராத ஒரு விஷயம். ஒவ்வொருவரும் இங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நிதர்சனமான உண்மை. நமக்கு தெரியாமல் நாமும் அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. நாமும் அந்த வரிசையில் நிற்கிறோம் என்பது முதலில் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அதனால் வாழ்கின்ற வாழ்க்கையில் கருணையோடும் அன்போடும் இந்த வாழ்க்கையில் நாம் செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களிலும் தெளிவோடும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மையோடும் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருணை அன்பு ஒருவருக்குள் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த உலகத்தில் உன்னால் யாரோ ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றுதானே அர்த்தம். என் தங்கமே, நிரந்தரமில்லாத இந்த உலகை நம்பி உன்னை ஒருபோதும் நீ இழந்து விடாதே. எல்லாமுமே அழியக்கூடிய ஒரு விஷயம் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா நல்ல செய்தி கொண்டு வருவாள் என்று பார்த்தால் நமக்கு இது போன்ற செய்திகளை சொல்லி பயமுறுத்துகிறாளே என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, நான் உன்னிடத்தில் என்ன சொல்கிறேன் உனக்கு புரியவில்லையா? எதுவுமே நிரந்தரமில்லாத உலகத்தில் நீ எதற்காக போராடி கொண்டிருக்கின்றாய்? என் குழந்தையே, எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக நீ எதிர்த்து அதனை அனுபவிக்க தொடங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ யோசிக்க தொடங்கு. உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு ஒரு பொழுதும் அதனை நீ தொலைத்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நேரங்கள் உனக்கானவற்றை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். வாழ்க்கை எதையும் கடந்த ஒரு நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் பொழுது, அந்த மகிழ்ச்சியை நீ நிறைவாக அனுபவிக்க தொடங்கும் பொழுது, நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கு வெற்றிகள் கிடைக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நம்முடைய கவனத்தை சிதற விடாமல் இருக்க வேண்டும். எப்பொழுது நம்முடைய கவனம் சிதற தொடங்குகிறதோ அப்பொழுது இந்த வாழ்க்கையும் நமக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றையும் நம்மிடமிருந்து பறிக்க தொடங்கிவிடும். நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்பது உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பட்சத்தில் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நீ சரியாக புரிந்து கொள்வாய்.
தெளிவில்லாத விஷயங்கள் சரியானபடி உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகளை நிறைவாகச் சொல்லட்டும். கடந்து முடிந்ததையெல்லாம் என் பிள்ளை நினைத்து வருந்தாதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ விரும்பியது போல உனக்குள் மிகுதியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. யார் என்ன சொன்னாலும், யார் எப்பேற்பட்ட விஷயங்களை செய்தாலும் அதிலிருந்து உனக்கென்று கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய நம்பிக்கையை நீ என்னவென்று வெளியே கொண்டு வந்துவிடு. இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அப்படி சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கென எப்பொழுதுமே வராகியினுடைய அன்பு கிடைக்கும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்காமல் இருக்க வேண்டும். ஒருபோதும் மற்றவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நடத்தாமல் இருக்க வேண்டும். என்னவாகும் என்று நீ யோசித்தாலும், ஏதுவாகும் என்று நீ நினைத்தாலும், நிச்சயமாக இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடப்பதை நான் கணித்து விட்டேன். நீ எவ்வளவு யோசித்தாலும் நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் வேறெங்கும் இல்லை என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷம் என்பது உன்னிடத்தில் தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே எங்குமே தேடி அலையாமல், எந்த ஒரு மகிழ்ச்சியையும் நாம் யாரிடத்திலும் சென்று தொலைக்காமல் உனக்குள் இருக்கின்ற அந்த சந்தோஷத்தை நீ வெளிக்கொண்டு வந்து நிச்சயமாக இனி நீ உன்னுடைய முழுமையான வெற்றியை உறுதி செய்ய தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ யோசிப்பதில் இங்கு ஒன்றுமே லாபம் கிடையாது. என் குழந்தையை, நடப்பதை எதிர்கொள்ள துணிந்து விட்டால், நீ எப்பொழுதும் எதையும் எதிர்க்க துணிந்து விட்டால் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை விரும்பியபடியே உனக்கு நடத்தும். நீ ஆசைப்பட்டபடியே இந்த வாழ்க்கை அத்தனை வெற்றியையும் உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, ஒரு மனிதன் பணத்தால் ஏழையாக இருந்தாலும் அவன் தன்னுடைய குணத்தால் பணக்காரனாக மாறிவிட்டால் அவனை விட இந்த உலகத்தில் வேறெதுவும் சிறந்தது கிடையாது. அன்பு பணத்தை விட பெரியது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அன்பை கொடுக்க தெரிந்தவர்களும் சரி, அந்த அன்பை சரியாக பெற தெரிந்தவர்களும் சரி, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொண்டு தான் விரும்பியபடி தனக்குரிய அத்தனை சொந்த பந்தங்களையும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மை.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாம் எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நிற்கும் பொழுது அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவில்லை என்றால் அது நிச்சயமாக உனக்குள் எத்தனை துன்பத்தை உருவாக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? எதிர்பார்ப்புகள் எதுவும் உனக்கானதாக இல்லை என்றாலும் பரவாயில்லை என்கின்ற நிலையில் இருக்க வேண்டும். நம்முடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகவில்லை என்றாலும் பரவாயில்லை என்கின்ற நிலையில் அது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை நமக்குரிய சந்தோஷங்களை நிறைவாக தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டம் என்பது இந்த வாழ்க்கையில் நம்மை என்னவாக மாற்றுகிறது, அதிலிருந்து நாம் எதை கற்றுக்கொள்கிறோம் என்பதில்தான் அது கஷ்டமா அல்லது நம்மை பக்குவப்படுத்த வந்ததா என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி இது போன்று வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளையுமே எதிர்கொள்ள தயாராக இரு. இனி நடப்பதை என் பிள்ளை நீ நிச்சயமாக கண் திறந்து காண்பாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் நமக்காக நாம் விரும்பியபடி நமக்கான வெற்றியோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய முயற்சி செய்யும் நேரம் அதிலிருந்து நாம் விரும்பியபடி அத்தனை உண்மைகளும் நடக்கும். இனி உனக்காக எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த வராகி நான் இருக்கும் பொழுது நீ எந்த நொடி பொழுதிலும் கண்ணீர் சிந்திவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ கலக்கத்தோடு இருந்துவிடக்கூடாது. உனக்கு நடப்பது போல எப்பொழுதும் இந்த வாழ்க்கை இனி பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு வேண்டியது போல இந்த வாழ்க்கை அத்தனை வெற்றிக்கும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இனி யாரும் இல்லை என்ற வார்த்தை உனக்குள் இருந்து வந்துவிடவே கூடாது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கவலைகளும் தேவையில்லை. நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ கண்ணீர் சிந்த வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆபத்துக்குள் தள்ளிவிட நினைக்கும். அந்த நேரத்தில் நீ விழித்து கொண்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ பிழைத்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இத்தனை நாளும் நீ என்னவெல்லாம் யோசித்து கொண்டிருந்தாய் என்பது எனக்கு கவலை இல்லை. இனிமேலாவது உன்னுடைய சிந்தனைகள் நேர்மறையாக இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.